வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்க இருப்பது நெல் பயிர் சாகுபடியில் உயர் விளைச்சலுக்கு நுண்சத்து பரிந்துரைகள். முதலாவது நிலத்தில் இடுதல். ஒரு ஹெக்டருக்கு இருபத்தைந்து கிலோ ஜிங்க் சல்ஃபேட்டை ஐம்பது கிலோ மணலுடன் கலந்து கடைசி உழவின் போது இட வேண்டும். அல்லது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உருவாக்கிய நெல் நுண்ணூட்டக் கலவை இருபத்தைந்து கிலோவை இருநூற்றி ஐம்பது கிலோ தொழு உரத்துடன், அதாவது ஒன்றுக்கு பத்து என்ற விகிதத்தில் கலந்து முப்பது நாட்கள் வைத்து ஊட்டமேற்றி நடவுக்கு முன் இட வேண்டும். வயலில் ஒரு ஹெக்டருக்கு ஆறு புள்ளி இரண்டு ஐந்து டன் தழை உரம் அல்லது ஊட்டமேற்றிய தொழு உரம் இடப்பட்டிருப்பின் ஒரு ஹெக்டருக்கு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ ஜிங்க் சல்ஃபேட் போதுமானதாகும். உவர் மண், களர் மற்றும் சோடியம் மண்ணில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கிலோ ஜிங்க் சல்ஃபேட் இட வேண்டும். கடைசி உழவின் போது ஒரு ஹெக்டருக்கு ஐநூறு கிலோ ஜிப்சத்தை இட வேண்டும். இரும்புச்சத்து பற்றாக்குறையுள்ள மண்ணாக இருப்பின் ஹெக்டருக்கு ஐம்பது கிலோ ஃபெரஸ் சல்ஃபேட்டுடன் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து டன் தொழு உரம் கலந்து இட வேண்டும். மற்றும் கந்தக சத்து பற்றாக்குறை இருப்பின் நாற்பது கிலோ கந்தகத்தை ஜிப்சமாக இடலாம். இரண்டாவது, இலை வழியாக நுண்ணூட்ட பரிந்துரை. ஒரு சதம் யூரியா, இரண்டு சதம் மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் மற்றும் ஒரு சதம் பொட்டாசியம் குளோரைடு உரங்களை கதிர்விடும் தருணத்தில் தெளிப்பு செய்ய வேண்டும். மீண்டும் முதல் தெளிப்பிலிருந்து பத்து நாட்கள் கழித்து தெளிப்பதன் மூலம் மணிகள் பிடிக்கும் திறன் மற்றும் மகசூல் அதிகரிப்பு அனைத்து ரகங்களிலும் காணப்படும். ஜிங்க் சல்ஃபேட் பற்றாக்குறைக்கான அறிகுறிகள் உள்ள வயல்களில் புள்ளி ஐந்து சதவீதம் ஜிங்க் சல்ஃபேட்டுடன் ஒரு சதம் யூரியாவை கலந்து தெளிக்க வேண்டும். குறுகிய கால ரகங்களுக்கு ஏழிலிருந்து பத்து நாட்களில் மீண்டும் ஒரு முறை தெளிக்க வேண்டும். நீண்ட கால ரகங்களுக்கு பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். ப மூன்றாவது, பயோஃபார்டிஃபிகேஷன் முறைகள். நெல் பயிரில் துத்தநாக சத்தின் மதிப்பை அதிகரித்திட திறன்மிக்க சாகுபடி ரகங்களான கோ ஐம்பத்தி ஒன்று, கோ நாற்பத்தி ஏழு, ஏடிடி நாற்பத்தி ஏழு, ஏடிடி முப்பத்தி ஏழு ஆகியவற்றிற்கு ஐம்பது கிலோ துத்தநாக சல்ஃபேட்டை கடைசி உழவின் போதும் இலைவழி தெளிப்பாக புள்ளி ஐந்து சதம் ஜிங்க் சல்ஃபேட்டை ஐம்பது சதவீதம் பூக்கும் தருணம், க கதிர் பால் பிடிக்கும் தருணம், தானிய முதிர்வு பருவம் ஆகிய மூன்று பருவத்திலும் தெளிப்பதன் மூலம் தானியத்தில் துத்தநாக சத்து முழுமையாக கிடைக்கும். இந்த தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.